இரண்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுள்ள ஏவுகணையை இந்திய ராணுவம் சோதித்து புதிய சாதனை படைத்துள்ளது. இந்திய ராணுவம் அக்னி பிரைம் ஏவுகணையை ரயிலிருந்து ஏவி சோதனை செய்திருக்கிறது. இந்த சோதனை வெற்றிகரமாக நடந்திருப்பதாகவும் சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருந்தார். இரண்டாம் தலைமுறை அக்னி பிரைம் ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கும் திறன் கொண்டது. இது மேம்பட்ட தொழில்நுட்ப அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை முதல் முறையாக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ரயிலிருந்து நேற்று ஏவப்பட்டு சோதனை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில் ஏவுதள அமைப்பை முன் தயாரிப்புகள் எதுவுமின்றி நாட்டின் ரயில்வே நெட்வொர்க் முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் எடுத்து செல்ல முடியும். இது இராணுவ படைகளுக்கு குறைந்த நேரத்தில் ஏவுகணைகளை ஏவும் திறனை வழங்குகிறது. இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் ராஜ்நாத் சிங், இடைநிலை தூரம் தாக்கும் அக்னி பிரைம் ஏவுகணை வெற்றிகரமாக சோதித்த டிஆர்டிஓ, வியூக படைகள் கட்டளை மற்றும் ஆயுத படைகளுக்கு வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிகரமான சோதனை மூலம் ரயிலிருந்து ஏவுகணை ஏவுகும் கேனிஸ்டரைஸ் செய்யப்பட்ட ஏவுதல் அமைப்பை கொண்ட ஒரு சில நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளில் அக்னி பிரைம் ஏவுகணை முக்கியமானது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் பயன்பாட்டில் இருக்கின்றன. அக்னி ஏவுகணைகளில் பல வகைகள் இருக்கின்றன. அதில் சில வகைகள் ஏவுகணைகள் மூவாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணையின் சிறப்பம்சமே எங்கு வேண்டுமானாலும் கொண்டு சென்று அங்கிருந்து ஏவ முடியும் என்பதுதான். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த ஏவுகணை இந்திய கால சூழலுக்கு ஏற்றாற்போல சிறப்பாக தன்னை வடிவமைத்துக் கொண்டு இயங்கும் தன்மை கொண்டதாகும். இதன் தாக்கும் தன்மை மிகவும் துல்லியமானது. அதேபோல இதில் அணுகுண்டுகளையும் பயன்படுத்த முடியும். சமீப காலமாக பாகிஸ்தானுடன் உரசல்கள் அதிகரிக்கும் நிலையில் இந்த ஏவுகணை சோதனை இராணுவத்திற்கு கூடுதல் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது.